அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தெய்வீக திருமணங்கள் நடக்கக்கூடிய பங்குனி மாதம். இந்த பங்குனி மாதத்தில் நிறைய சிறப்புகள் இருக்குங்க. அதில் குறிப்பிட்டு பங்குனி உத்திரம், ஸ்ரீராம நவமி அப்படின்னு நிறைய விரத நாட்கள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பங்குனி மாதம் பிறந்துருச்சு அப்படின்னு சொன்னாவே வசந்த கால மாதம் அப்படின்னு தான் சொல்லணும். இப்படி இந்த பங்குனி மாதத்தில் தெய்வீக திருமணங்கள் நிகழ்ந்திருக்கக்கூடியது ரொம்ப ரொம்ப அற்புதமானது. சிறப்பு வாய்ந்த யுகாதி, பங்குனி உத்திரம், ராம நவமி போன்ற பண்டிகைகள்லாம் நம்ம கொண்டாடுறோம். அற்புதம் மிகுந்த இந்த மாதத்தில் என்னென்ன விசேஷங்கள் இருக்குது, இந்த மாதத்துக்கு ஏன் இவ்வளவு சிறப்பு அப்படிங்கிற நிறைய பயனுள்ள தகவல்களை நாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் முருகனுக்கு அரோகரா என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் நம்மளுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுதுங்க. அதாவது உங்களுக்கு பணம் சம்பாத்தியத்தில் பிரச்சனை, இவை எல்லாம் தீர்ப்பதற்கு ஒரு வழி கிடைச்சிருக்கு. அதாவது பவன் நம்பூதிரி என்ற ஜோதிடர் முழுமையாக நமக்கு அனைத்து பலன்களையும் சொல்கிறாரு. அவர் சொல்லக்கூடிய பலன்கள் கண்டிப்பாக நமக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கும் விதமாக இருக்குது. கணவன் மனைவி பிரச்சனை, காதல் பிரச்சனை, மாமியார் மருமகள் பிரச்சனை, விவாகரத்து பிரச்சனை, முக்கியமாக கடன் பிரச்சனை, ஜனவசியம், மாயமந்திரம், இது போன்ற எல்லா பிரச்சனைகளுக்கும் அவரால் தீர்வு சொல்லப்படுகிறது. அனுபவசாலிகளாக நிறைய பேர் இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லப்பட்டிருக்குன்னு சொல்கிறாங்க. அதே போல் உங்களுடைய பிரச்சனைகளும் தீரணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். காரடையான் நோன்பு அப்படிங்கிறது இந்த மாதத்தில் தாங்க கடைபிடிக்கப்படுது. கார்காலத்தில் விளைந்த நெல்லை அறுவடை செய்து உரல்ல குத்தி அரிசியாக்கி பொங்கல் வைத்து பெண்கள் மேற்கொள்ளக்கூடிய விரதம் தான் காரடையான் நோன்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதத்தில் பெண்கள் இந்த விரதத்தை கடைபிடிக்கிறாங்க. சாவித்ரி யமன் கிட்ட இருந்து தன்னுடைய கணவரான சத்தியவானின் உயிரை மீட்டுவதற்காக விரதம் மேற்கொண்டார் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதத்தில் பெண்கள் கௌரி விரதம் மேற்கொண்டாங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. கணவனுடைய ஆயுள் நீடிக்கும் என்பது தான் நம்பிக்கை. இது மட்டும் இல்லாமல் இந்த விரதம் மாசி மாதம் கடைசி நாள் தொடங்கி பங்குனி மாதம் முதல் நாளில் நிறைவு பெறுது. கணவனுடைய ஆயுள் விருத்தியாகும், ஆரோக்கியத்திற்கும் இந்த விரதம் ரொம்ப உறுதுணையாக இருக்குன்னு சொல்லலாம். பங்குனி மாதத்தில் உத்திர நட்சத்திரத்தை ஒட்டி வரக்கூடிய பௌர்ணமி தினத்தன்னைக்கு உத்திர பெருவிழாவை கொண்டாடுறோம். சிவன் பார்வதி, முருகன் தெய்வானை, ரங்கமன்னார் ஆண்டாள் திருமணங்கள்லாம் இந்த பங்குனி மாதத்தில் தாங்க நடந்தது. இதை தான் நம்ம தெய்வீக திருமணங்கள் நடைபெற்றது அப்படின்னு சொல்கிறோம். இந்த மாதத்தில் கல்யாண விரதமும் மேற்கொள்ளப்படுதுங்க. இது மட்டும் இல்லாமல் அர்ஜுனன், மகாலட்சுமி, சாஸ்தா போன்றவர்கள் அவதரித்ததும் இந்த மாதத்தில் தான். பெரும்பாலான மக்கள் குலதெய்வ வழிபாட்டின இந்த மாதத்தில் பங்குனி மாதத்தில் தான் மேற்கொள்ளுவாங்க. பங்குனி மாத தேய்பிரையில் வரக்கூடிய ஏகாதசிக்கு விஜயா ஏகாதசி அப்படின்னு பெயர். இதில் விரதம் இருந்தோம் அப்படின்னா தொழில் இடையூறுகள், எதிர்ப்புகள், போட்டி பொறாமைகள் இவையெல்லாம் விலகி போகும். எந்த காரியத்திலும் வெற்றி கிடைக்கும். ஸ்ரீ ராமபிரான் இந்த விரதத்தை அனுஷ்டித்து ஆற்றல் பெற்ற பிறகுதான் ராவணனை வென்று சீதையை மீட்டதாகவும் இதிகாச வரலாற்றுகள்லாம் சொல்லப்படுதுங்க. குறிப்பிட்டு பங்குனி மாதத்தில் வரக்கூடிய பண்டிகைகள் அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாக சொல்கிறாங்க. இந்த மாதத்தில் என்னென்ன விசேஷங்கள் நடக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, இந்த பங்குனி மாதமானது அன்னை காமாட்சி ஊசி முனையில் தவமிருந்து ஏகாம்பரேஸ்வரரோடு ஐக்கியமானது இந்த மாதத்தில் தான். ஞான குருவாகிய ஐயப்பன் அவதரித்தது இந்த பங்குனி மாதத்தில் தான். மகாலட்சுமி இந்த மாதத்தில் வரக்கூடிய பங்குனி உத்திர விரதத்தை அனுசரித்து தான் ஸ்ரீ மகாவிஷ்ணுவினுடைய மார்பில் இடம்பெற்றதாக புராணங்கள் வழியாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் மகாலட்சுமியினுடைய அவதாரம் நிகழ்ந்த நாளும் இந்த பங்குனி உத்திர நாள் தான். காரைக்கால் அம்மையார் முக்தி அடைந்த தினமும் இந்த பங்குனி உத்திரம் தான். தெய்வீக அருள் நிறைந்த இந்த மாதத்தில் என்னென்ன விசேஷங்கள் நடக்கிறது அப்படின்னு நாம் தெரிஞ்சுக்கிறது ரொம்பவே முக்கியம். குறிப்பிட்டு இந்த பங்குனி மாதத்தில் வரக்கூடிய விரதங்களை நாம் இப்படி கடைபிடிக்கிறதால நிறைய பலன்கள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக ஒவ்வொரு மாதத்திலுமே நிறைய சிறப்பு இருக்குது. அதிலும் பங்குனி மாதத்தில் வரக்கூடிய முக்கியமான பண்டிகைகளை ஒன்று தான் காரடையான் நோன்பு அப்படின்னு பார்த்தோம். கணவனுடைய நீண்ட ஆயுளுக்காகவும் ஆரோக்கியத்திற்காகவும் பெண்கள் மேற்கொள்ளக்கூடிய இந்த விரதம் யமதர்ம ராஜாவுடன் சாவித்ரி போராடி தன்னுடைய கணவரை மீட்ட நாள் அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக காரடையான் நோன்பு பங்குனி மாதம் பிறக்கக்கூடிய நாள் அன்றே வரும். அதாவது ஆங்கில தேதியின்படி காரடையான் நோன்பு 14/3/2024 வியாழன் அன்று வரும். முருகனுக்கு உகந்த கார்த்திகை நட்சத்திரமும் சஷ்டி திதியும் ஒரே நாளில் வருவது தான் மிகவும் சிறப்பு. காரடையான் நோன்புக்கு அடுத்த நாள் 15/3/2024 அன்று சஷ்டி திதியும் கார்த்திகை நட்சத்திரமும் ஒரே நாளில் ஒன்றாக ஏற்படும். அடுத்து அது மட்டும் இல்லாமல் இது வெள்ளிக்கிழமை அன்று வருவதால் சஷ்டி விரதம், கார்த்திகை விரதம் என்று இரண்டுமே ஒரே நாளில் மேற்கொண்டு முருக வழிபாடுகள் செய்வது வாழ்க்கையில் பல நல்ல விதமான ஏற்றங்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் அட்சய திருதியைக்கு நிகரான மற்றொரு சுபிட்சமான நாளும் இருக்குங்க. சனிக்கிழமை அன்னைக்கு ரோகிணி நட்சத்திரம் தோன்றக்கூடிய நாள் தங்க கணபதி தினம் என்று அழைக்கிறாங்க. அட்சய திருதியை அன்று தங்கம் வாங்குவது எந்த அளவுக்கு பொன்பொருள் சேர்க்கை உதவியை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்களோ அதே அளவுக்கு தங்க கணபதி நாளன்று தானம் செய்வதும் கடன் அடைப்பது, தங்கம் வாங்குவது உள்ளிட்டவை வாழ்க்கையில் பல மடங்கு சுபிட்சத்தை ஏற்படுத்துமா.
குறிப்பிட்டு தங்க கணபதி தினம் 16/3/2023 அன்னைக்கு. ஒவ்வொரு ஆண்டின் தமிழ் மாதத்தினுடைய கடைசி மாதமாகிய பங்குனி மாதத்தில் வரக்கூடிய கடைசி பௌர்ணமி அன்று ஒரே நாளில் பல விசேஷங்கள் நடைபெறுவது வழக்கம். 12வது மாதமான பங்குனி மாதமும் 12வது நட்சத்திரமான உத்திர நட்சத்திரமும் சேரக்கூடிய நாள் தான் பங்குனி உத்திரம். வனக்கஷ்ட திருமணம் தடை, காரிய தடை, உடல்நல குறைபாடு என எல்லா பிரச்சனைகளையும் போக்கி வாழ்க்கையில மகிழ்ச்சியையும் எல்லா நன்மைகளையும் அருள செய்யக்கூடியது பங்குனி உத்திரம். பங்குனி உத்திர நாள் என்று தான் பல தெய்வங்களுக்கு திருமணமானது என்பது குறிப்பிடத்தக்கது. பங்குனி உத்திரம் அன்று தான் ஆண்டினுடைய கடைசி பௌர்ணமி என்று பார்த்தோம். இந்த உத்திர நாள் அன்னைக்கு தான் மகாலட்சுமி அவதரித்தார் என்று புராணங்கள் வழியாக சொல்லப்படுது. இது லக்ஷ்மி ஜெயந்தி அப்படின்னு கூட கொண்டாடுறோம். பங்குனி உத்திரம் அன்னைக்கு தான் சாஸ்தா அவதரித்தார். அர்ஜுனன் அவதரித்தது இந்த நாளில் தான். மேலும் சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு மணக்கோலத்தில் பரமேஸ்வரன் பார்வதியோடு காட்சி தந்தது இந்த நாளில் தான். பங்குனி உத்திரத்தன்னைக்கு தான் ஹோலி பண்டிகை வட மாநிலங்களில் மிகவும் விமர்சையாக கொண்டாடப்படுது. பங்குனி உத்திர தேதி அப்படின்னு பார்க்கும்போது 25/3/2024. பஞ்சாங்கத்தின்படி ஆண்டினுடைய கடைசி அமாவாசை பங்குனி மாத அமாவாசை 8/4/2024 அன்று வரும். யுகாதி பண்டிகை அப்படின்னு பார்க்கும்போது தெலுங்கு வருடப்பிறப்புக்கு பங்குனி மாதம் அப்படின்னு சொல்கிறோம். ஆங்கில தேதியின்படி 9/4/2024 அன்று தெலுங்கு வருடப்பிறப்பு வருது. மேசராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் சந்திரன் பிரவேசிக்கக்கூடிய நாள் தான் தெலுங்கு வருடப்பிறப்பாக கொண்டாடுறோம். பங்குனி மாதத்தினுடைய கடைசி நாள் 13/4/2024 அன்று வசந்த பஞ்சமி கொண்டாடப்படுது. மகாலட்சுமி அவதரித்த மாதம் அப்படின்னு சொல்கிறதால பங்குனி மாதத்தில் வரக்கூடிய வசந்த பஞ்சமி லக்ஷ்மி பஞ்சமி என்று கூட அழைக்கப்படுது. மகாலட்சுமிக்கு வீட்டில் கலசம் வைத்து பூஜை செய்து கோவிலில் அகல் விளக்கில் நெய் தீபம் ஏற்றி வந்தால் சகல பாவங்களும் விலகி அஷ்ட ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. 2024ஆம் ஆண்டு பங்குனி மாதம் மார்ச் 14 வியாழக்கிழமை அன்று தொடங்கி ஏப்ரல் 13 அன்று முடிவடைகிறது. இப்படி இந்த மாதத்திற்கான பங்குனி உத்திர நாளும் பங்குனி மாத விசேஷங்களும் இப்படி அமைகிறது என்று கூட சொல்லலாம். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் பங்குனி மாதத்தில் பிறக்கக்கூடிய நிறைய விசேஷங்கள் பற்றியும் இந்த மாதத்தில் எவ்வளவு சிறப்பு இருக்குது, இப்படி நிறைய தெய்வங்களுடைய திருமணங்கள் நடந்த இந்த நாளில் இவ்வளவு பெரிய விசேஷங்கள் இருக்கிறதா என நிறைய விஷயங்களை நாம் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும்.
உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் என்றால் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா, சரவணபவ என்று சில வாசகங்களை பதிவிடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய மனதில் நினைத்த காரியங்கள் வெற்றியோடு நிறைவடையும். நன்றி வியூவர்ஸ்.